சட்டசபை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல தவெக கட்சியின் சார்பாக ஒரு வார் ரூம் அமைக்கப்பட்டதாக செய்திகளானது வெளியாகியிருக்கு. அந்த வார் ரூமை பொறுத்த வரைக்கும் எண்பது பேர் கொண்ட ஒரு குழுவானது அந்த வார் ரூம்ல வேலை செய்யறாங்க அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. விஜய் அவர்களுடைய நேரடி கண்காணிப்புல அந்த வார் ரூம் இயங்க போவதாகவும், அந்த வார் ரூமை பொறுத்த வரைக்கும் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் என்னென்ன பணிகள், கட்சி பணிகள் எப்படி செய்யறாங்க, என்ன பணிகள் எல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க, உடனடியாக மேற்கொள்றாங்களா அப்படின்ற மாதிரி கட்சி நிர்வாகிகளையும் மாவட்ட செயலாளர்களையும் கண்காணிக்கிற வகையில இந்த வார் ரூமானது அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வார் ரூம் நேரடியாக விஜய் அவர்களினுடைய கண்காணிப்புல இருக்கிறதுனால ஒரு ரிலேஷன்ஷிப் மற்றும் ஒரு நேரடியான தொடர்பை வந்து ஏற்படுத்துற வகையில விஜய் அவர்கள் இந்த ஒரு வார் ரூமை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாரு அப்படின்ற செய்திகளானது வந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை வந்து இலக்காக கொண்டு பயணித்துட்டு இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், பயணித்துட்டு இருக்கக்கூடிய தவெக கட்சி கரூர் சம்பவத்துக்கு பிறகு நீண்ட நாட்களாக ஒரு பெரிய அமைதியில இருந்துட்டு இருந்தாங்க. பெரிய வகையில எங்கேயுமே வந்து பேசாம அமைதியாக தவெக கட்சி பற்றின எந்த ஒரு தகவல்களும் இல்லாம இருந்துட்டு இருந்தது. இப்போ தவெக கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் தவெக கட்சியினுடைய தலைவர் கரூர் மக்களை நேரடியாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் சந்திச்ச பிறகு ஒவ்வொரு நாளும் கட்சியினுடைய பணிகள் தேர்தலை நோக்கி தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதும் செய்திகளாக வந்திருக்கு. அந்த வகையில தான் வார் ரூம் அமைக்கப்பட்டு கட்சியினுடைய பணிகளை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு விஜய். ஒரு பக்கம் நாகை மீனவர்களுக்காக ஒரு உண்ணாவிரத போராட்டம், மறுபக்கம் கோவை மாணவிக்காக ஆர்ப்பாட்டம், அதே மாதிரி கட்சியினுடைய சின்னத்திற்காக எலெக்ஷன் கமிஷன் கிட்ட அந்த ஒரு வேலைகளும் வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. சின்னமானது நிறைய வகையில வந்து யூகிக்கப்படுது. விசில் சின்னமா, விசிறி சின்னமா, கிரிக்கெட் பேட்டா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளும் இருந்துட்டு இருக்கு. சோ இந்த சின்னத்தை பற்றிய ஒரு டிஸ்கஷனும் ஒரு பக்கம், எலெக்ஷன் கமிஷன் கிட்ட சின்னத்தை பற்றி அந்த ஒரு பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. மக்கள் பிரச்சனைகள், மீனவர் பிரச்சனைகள், மாணவியினுடைய பிரச்சனை எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் கட்சியினுடைய தீவிரப்படுத்தப்பட்டு எல்லா கட்சியினுடைய செயல்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டு எல்லா வகையிலையுமே வந்து பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் அவர்களுமே வந்து jananayagan படத்தினுடைய ப்ரமோஷன்ஸ்லயுமே இனிமே வந்து காணப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது இந்த வேலைகள் எல்லாம் ஒரு புறம் நடந்துட்டு இருக்க, விஜய் அவர்கள் மீண்டும் மக்களை சந்திப்பதற்காக மக்கள் பணியை தொடங்குவதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கிறதாக செய்திகள் வருது. அது மட்டும் இல்லாம கட்சியினுடைய பணிகளை வந்து தீவிரப்படுத்தி கட்சியினுடைய பணிகளை எல்லாம் செய்யக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளை நேரடியாக தொடர்பு தொடர்புல இருப்பதற்காக புதிய திட்டத்தை வந்து விஜய் அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அந்த வகையில ஏற்கனவே மாவட்ட செயலாளர்களையும் அவர்களுடைய பணிகளையும் வந்து கண்காணிக்கிற வகையில தனியார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருந்த நிலையில இப்போ ஒரு புதிய திட்டத்தை வந்து விஜய் அறிமுகப்படுத்தியிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி புதிய திட்டம் தான் இந்த வார் ரூம். வார் ரூம்ல எண்பது பேர் போட்ட ஒரு குழு வேலை செய்ய போறாங்க. அதுல மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து நேரடியாக விஜய் அவர்கள் வந்து கண்காணிக்க போறாரு, தொடர்புல இருக்க போறாரு. அதை தாண்டி திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யற வகையில சோசியல் மீடியாக்கள் தளங்கள்ல ப- பல விஷயங்கள்ல ஒர்க் பண்ண போவதாகவும் செய்திகளானது வெளியாகுது. சோ அது ரிலேட்டடாகவும் இந்த வார் ரூம்ல வேலைகள் நடக்கும். திமுகவுக்கு எதிரான சில விஷயங்களை வந்து திமுகவினுடைய தவறுகளை, குற்றச்சாட்டுகளை, விமர்சனங்களை எல்லாம் முன்னெடுக்கிற வகையிலையும் இந்த வார் ரூம் செயல்படும்னு சொல்லப்படுது. இத்தனை நாட்களாக voice of common, Aadhav Arjun அவர்களுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் மூலமாகவே தவெக கட்சியினுடைய வார் ரூம் ஆனது செயல்பட்டு இருந்தது. இப்போ தவெக கட்சிக்காகவே பிரத்யேகமாக ஒரு வார் ரூம் அமைக்கப்பட்டு இத்தனை பேர் வந்து ஒர்க்கும் பண்ண போறாங்க. சோ அப்படிப்பட்ட இந்த வார் ரூமை பொறுத்த வரைக்கும் பணிகளை கண்காணிப்பதோடு தேவைப்பட்டால் அஹ், தேவையான நேரங்கள்ல விஜய் அவர்கள் வந்து மாவட்ட செயலாளர்களோடும் நிர்வாகிகளோடும் தொடர்பு கொள்வதற்கு, பேசுவதற்காகவும் இது அமைக்கப்பட்டிருக்கு. சோ இனிமேல் கட்சியினுடைய நிர்வாகிகள் கிட்ட நேரடி தொடர்புல விஜய் அவர்கள் இருக்கிறதன் காரணமாக நிர்வாக ரீதியான பிரச்சனைகள், கரூர் பிரச்சனை மாதிரியோ இல்ல வேற எதுவும் நிர்வாக ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் வராம தவிர்ப்பதற்காகவே இந்த மாதிரி வார் ரூம் செட்டப். அது மட்டும் இல்லாம கட்சியினுடைய அஹ், வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும்ன்றதுக்காக என்னென்ன வேலைகள் இருக்கோ அதுல ஒன்றாக இந்த வார் ரூமும் கருதப்பட்டு அதையும் வந்து துரிதப்படுத்தி செயல்பட்டிருக்கிறாங்க தவெக கட்சியினர். புசியானந்த் அவர்களுடைய பவரை பொறுத்த வரைக்கும் டீசென்ட்ரலைஸ் பண்ணப்பட்டு எல்லாருக்குமே வந்து பவரை வந்து பிரித்து கொடுத்து வி- விஜய் அவர்களுக்கு அடுத்தபடியாக பல பேருக்கு பவரை வந்து கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. பொதுச் செயலாளர் புசியானந்த் அவர்கள் தான், அவருக்கான பவர்ன்றது இருக்கும். அதை தாண்டி மற்றவர்களுக்கும் வந்து உரிமைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் வந்து தவெக கட்சியினுடைய இப்ப வந்திருக்கக்கூடிய ரீசெண்ட் அப்டேட்டா இருக்கு. சோ வார் ரூம் அப்படின்றது தவெக கட்சியினுடைய முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஜனநாயக படத்தினுடைய பாடலும் தற்போது வெளிவந்து பல விதமான அஹ், கேள்விகளும் உருவாக்கியிருக்கு. அதுல மார்க்ஸ், அஹ், பெரியார் மற்றும் அம்பேத்கரினுடைய புகைப்படங்கள்லாம் இடம் பிடிச்சிருக்கு. விஜய் அவர்களுடைய வாய்ஸ்லேயே பாடலும் வந்திருக்கு. சோ இந்த மாதிரியான விஷயங்களும் பெரிய டிபேட்ஸை வந்து சோசியல் மீடியா தளங்கள்ல ஏற்படுத்தியிருக்கு. என்னென்ன காரணங்கள் அப்படின்ற மாதிரி பாடலையும் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ அடு விஜயினுடைய லாஸ்ட் டான்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து இதை முடிக்கிறாங்க. சோ இந்த இதுக்கு பல எதிர்பார்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு. சோ இப்படி அரசியல் ரீதியாகவும் சினிமா ரீதியாகவுமே விஜய் அவர்கள் ஒரு டிஸ்கஷனை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு. சோ jananayagan பாடல் பற்றியும் வார் ரூம் பற்றிய உங்க பார்வை என்ன? இது அஹ், கட்சியை வந்து அடுத்த நிலைக்கு அஹ், துரிதமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நீங்க கருதுறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.